சமீப காலமாக தமிழகத்திலே நடந்து வரக்கூடிய செய்திகள் எல்லாம் மீடியாக்களிலே நாம் படித்துக் கொண்டிருப்போம். ரமதானுடைய காலம்ங்கிறதுனால அதற்காக வேண்டி ஜும்மாவில் நிறைய நேரம் ஒதுக்க வேண்டாங்கிறதுனால சுருக்கமாக நம்முடைய கவனத்திலே இதை வைத்துக் கொள்ள வேண்டும். வடநாடுகளிலே பாசிச சக்திகளால் குண்டு வெடிப்புகள் அரங்கேற்றப்பட்டு படுகொலைகள் நிகழ்த்தப்பட்டு அதெல்லாம் முஸ்லிம்களின் மீது சுமத்தப்பட்டு முஸ்லிம்கள் பிணையில் கூட வருவதற்கு முடியாமல் பல்லாயிரக்கணக்கான முஸ்லிம்கள் சிறையிலே இருந்து கொண்டிருக்கிறார். ரமலானுடைய துவக்கத்திலே நாம் ஒரு செய்தியை படித்திருப்போம். திகார் ஜெயிலிலே இருக்கக்கூடிய மொத்தம் 13,000 கைதிகள் திகார் ஜெயிலிலே இருக்கிறார்கள். அதில் 3500 முஸ்லிம்கள். எத்தனை சதவீதம்? 35% மேல நம்ம இருக்கிறோம். நம்ம 3.5% கேட்கிறோம். நம்ம 3.5% கேட்கிறோம். அவன் என்ன செய்யறான்? 35க்கும் மேல சதவீதத்தை சிறையில ஒதுக்கி தர்றான். நீ வெளியே இருக்கிறதுக்கு லாயக்கு இல்லை, உள்ள இரு, உனக்கு எத்தனை சதவீதம் ஃபுல்லானாலும் உனக்கு தர்றேங்கிறான். அதில் இருக்கக்கூடிய 1800 பேர்கள் நோன்பு நோட்டார்கள் என்றும் ஒரு 450 ஹிந்து சகோதரர்களும் அவர்களோடு இணைந்து நோன்பு வைத்தார்கள் என்றும். அப்போ ஒரு 2000 பேர் நோன்பு முஸ்லிம்களே வைக்கல. அப்படித்தான் இருக்கிறான் சாஹிப் மாரும். சாஹிப் மாரும் ஜெயிலில் போனாலும் திருந்த மாட்டேங்கிறான். அங்க கூட இந்த 1800 பேரை பார்த்து 480 ஹிந்து சகோதரர்கள் நோன்பு வைக்கிறான். நம்ம சாஹிப் மாரும் அங்க போனாலும் நான் நோன்பு வைக்க மாட்டேன், எந்த ஜெயில போட்டா என்னடா எங்களை திருத்த முடியாதுங்கிற மாதிரி நம்ம சமூகத்தினுடைய நிலைமை எப்படி இருக்கு. ஆக இப்படி சிறைகளிலிருந்து பிணைகளில் கூட வெளியே வர முடியாமல் இஸ்லாமியர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் உண்மையிலேயே குற்றம் சாட்டப்பட்டவர்களா, குற்றம் செய்தவர்களா, குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறார்கள்? உதாரணமாக மீடியாவிலே வந்த ஒரு செய்தி, இந்தியா டைம்ஸ், ஹிந்து, தமிழ் பத்திரிகையில் தினகரன்ல கூட வந்திருக்கும். RVS மணி என்ற ஒரு அரசாங்க அதிகாரி, அவர் ஒரு கோர்ட்ல ஒரு அபிடவிட் தாக்கல் பண்ணியிருக்கிறார். என்னது தெரியுமா? பாராளுமன்ற தாக்குதலை நடத்தியதும் மும்பை தாஜ் கோரமண்டல் ஹோட்டல் தாக்குதலை நடத்தியதும் முஸ்லிம்கள் அல்ல, முஸ்லிம் பெயர் தாங்கிகளும் அல்ல, அது அரசாங்கமே நடத்தியது. நடத்தினது யாரு? அரசாங்கமே நடத்தியது. சொல்வது முஸ்லிம் அல்ல, RVS மணி என்ற ஒரு அரசாங்க அதிகாரி. இரண்டு தாக்குதல்களையும் நடத்தியது ஒன்று காங்கிரஸ் அரசாங்கம், மற்றொன்று பிஜேபி அரசாங்கம். தேசிய பாதுகாப்பு சட்டத்தை வலுப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி இவர்கள் இதை நிகழ்த்தினார்கள்.
கொஞ்ச நாளைக்கு முன்னால இந்த அப்சல் குருவை தூக்குல போட்டுட்டு ஆஹா ஓஹோன்னு குதிச்சான். எதுக்கு? பாராளுமன்ற தாக்குதலுக்கு மூளையாக இருந்தவர் இவர் தான். இப்ப சொல்றாரு யாரு? அரசாங்க அதிகாரி சொல்றது இல்ல, கோர்ட்லயே அபிடவிட் தாக்கல் பண்ணி இருக்கிறாரு. இதை செய்தது அரசாங்கம். தூக்கில் போட வேண்டியது அப்சல் குருவையா இல்லை இந்த அரசாங்கத்தையா? ஓஹோன்னு வெடியெல்லாம் போட்டு சாக்லேட்டை கொடுத்து கொண்டாடினா. ஆனா முஸ்லிம் சமூகம் அப்பாவி சமூகம். அஜ்மல் கசாபுங்கிற அவன் முஸ்லிமா என்னன்னே தெரியல. இன்றைக்கும் சந்தேகம் எழுந்து கொண்டிருக்கிறது, அஜ்மல் கசாபு முஸ்லிமா இல்லையா? அவனையும் தூக்கில போட்டாங்க. சகோதரர்களை, இப்படி அவர்களாக அரங்கேற்றி கொண்டு முஸ்லிம்களின் மீது பழி போடுவது சமீபத்திலே அதிகரித்திருக்கிறது. அதுவும் தமிழகத்திலே குறிப்பாக. வடநாடுகளிலிருந்து அந்த கலாச்சாரம் அப்படியே வருது. எல்லோரும் இன்றைக்கு பேசுகிறார்கள், இந்து இயக்க தலைவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். இதுவரையிலும் லிஸ்டில் இருக்கக்கூடிய 6 பேர்களில் 5 பேர்களை படுகொலை செய்தவர்களை போலீஸ் கைது செய்திருக்கிறது, காவல்துறை கைது செய்திருக்கிறது. கைது செய்தவர்களில் எல்லோரும் முஸ்லிம் அல்லாதவர்கள். இதில் இங்கிருக்கக்கூடிய எந்த பத்திரிகையும் இந்த செய்தியை வெளியிடவில்லை. இவெல்லாம் ஜனநாயகத்தை காப்பாற்ற போறவனா? இவனுக்கெல்லாம் பத்திரிகை சுதந்திரம் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டவர்கள் அனைவர்களும் பரமக்குடியினுடைய முருகன் என்பவரை கொலை செய்ததில் மட்டும் ஒரு ஹிந்து சகோதரனும் 3 முஸ்லிம்களும், அது மத ரீதியான கொலை அல்ல, நிலத்தகராறு என்று இந்த செய்தி ஊடக, தின செய்தி ஊடகங்கள் அல்லாத ஊடகங்கள் அதை பதிவு செய்திருக்கிறது. காவல்துறை கைதும் செஞ்சாச்சு. ஆடிட்டர் ரமேஷனுடைய கொலையில் கூட சேலமே பேசிக்கொள்கிறது, இது பெண் தொடர்பாக நிகழ்ந்த ஒரு கொலை. காவல்துறை இதுவரைக்கும் ஒருத்தரையுமே கைது செய்யல. ஆனால் சில ஊடகங்கள் ஒரு 4 பேரு, 4 முஸ்லிம்களுடைய போட்டோவை போட்டு இவர்களுக்கும் அவர்களுக்கும் தொடர்பு இருக்குமோ என்று போலீஸ் தேடி வருவதாக போலீஸே சொல்லாத ஒரு செய்தியை இந்த ஊடகங்கள் செய்து வருகிறது. குறிப்பாக கடந்த வாரத்தினுடைய நக்கீரனும் ஜூவியும் கூட அட்டை படத்திலே போட்டிருப்பார்கள், 80 பேர்களை குறிவைக்கும் வெடிகுண்டு தீவிரவாதிகள். அட நாசமா போறவன, உனக்கெல்லாம் மனசுன்னு ஒண்ணு கிடையாதா? நீ எல்லாம் எப்படி இந்த ஜனநாயகத்தை வளர்க்கப் போகிறாய்? ஒரு பெண்மணி டிவியில் நேரடி ஒளிபரப்பிலே அமர்ந்து கொண்டு பேசுகிறார், மனம் உடைந்தார்கள், எனவே வாகனத்தை பேருந்துகளை உடைத்தார்கள் என்றால் 1992 எங்களுடைய இதய சிறைகளில் போட்டு வைத்திருந்த இந்தியாவினுடைய ஜனநாயக சின்னமான பாபரி மஸ்ஜித் தகர்க்கப்பட்ட பொழுது நாங்கள் எதை தகர்த்திருக்க வேண்டும்? ஓம்பானில நாங்க எதை தகர்த்திருக்கணும்? நாங்களே தகர்ந்து போய் அமர்ந்தோம். எதையும் முஸ்லிம்கள் தகர்க்கவில்லை.
அன்றிலிருந்து இன்று வரையிலும் முஸ்லிம்கள் ஜனநாயகவாதிகளாகவே இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் முஸ்லிம்களுக்கு எதிராக பயங்கரமான ஆயுதங்களை தூக்க வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு மிகப்பெரிய சதி வலை பின்னப்பட்டு போலீஸ் அதிகாரிகளை விட பத்திரிகைகள் அதிகமாகவே இந்த விஷயங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. அப்படிங்கிறத முஸ்லிம் சமூகம் கொஞ்சமாவது உங்க சிந்தனையில வைக்கணும், கொஞ்சமாவது நம்ம சிந்தனையில வைக்கணும். ஏன்னா போலீஸே சொல்லாத ஒரு செய்தி, போலீஸ் கூட இந்த விஷயத்துல அல்ஹம்துலில்லாஹ் நியாயமா நடக்குது, எதனாலேயோ தெரியல. ஆனால் பத்திரிகைகள் இல்லாத செய்திகளை அதனுடைய தலையங்கங்களிலே போட்டு அதை ஒரு முஸ்லிம்களுக்கு எதிரான சிந்தனைகளை இந்த மக்களிடத்தில் விதைத்துக் கொண்டிருக்கிறது. அதனால முஸ்லிம்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். இதற்காக தங்களுடைய எதிர்ப்புகளை பத்திரிகையினுடைய ஆசிரியர்களுக்கு நாம் என்ன செய்யணும், கடிதம் மூலமாக SMS, எதுக்கெல்லாமோ SMS அனுப்புகிறோம், எதுக்கெல்லாமோ இமெயில் பண்றோம். இந்த மாதிரி விஷயங்கள்ல இன்ஷால்லா என்ன செய்யணும், ஜும்மா முடிஞ்சிட்டு போன உடனே அந்த பத்திரிகையினுடைய அட்ரஸை பார்த்து அதுக்கு கண்டிப்பா கண்டனம் தெரிவிக்கணும். தெரிவிக்கலாமா? இன்ஷா அல்லாஹ் சும்மா இங்க மட்டும் சொல்றது இல்லை, இந்த கண்டனங்களை பதிவு செய்யலைன்னு சொன்னா நம்ம என்ன சொன்னாலும் இவனை கேட்டுக்கிடுவானோ. அதே நேரத்தில் பந்து நடத்தினார்கள். பந்து நடந்த அன்றைய தினம் காரைக்காலிலே ஒரு முஸ்லிம் சகோதரர் கத்தியால் குத்தப்பட்டார். நாகூரிலே ஒருவர் தாக்கப்பட்டார். ராமநாதபுரத்தில் ஒரு பள்ளிவாசல் தாக்கப்பட்டது. கோயம்புத்தூரிலே ஒரு பள்ளிவாசல் மீது குண்டு வீசப்பட்டது. இதையெல்லாம் தினத்தந்திக்கோ தினகரனுக்கோ கண்ணு தெரியவே இல்லை, இதெல்லாம் தெரியல. ஆனால் முஸ்லிம் தீவிரவாதிகள் எங்கே பதுங்கி இருக்கிறார்கள்? மேலப்பாளையத்திலா, காஷ்மீரிலா, கோயம்புத்தூரிலா? என்ன மானங்கெட்ட பொழப்பு இது! இப்படி ஜனநாயகத்தை விற்று பணம் சம்பாதிக்க வேண்டுமா? சகோதரர்களை கவனமாக இருக்கணும். அதனால நான் எப்பொழுதும் சொல்றதை தான் திரும்பவும் சொல்றேன். நான் என்னதான் சொன்னாலும் நீங்க கேட்க போறதில்லை. தயவு செய்து பிரிஞ்சு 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 கிடக்காதீங்க. இந்த ரமலான்லையாவது ஒன்று சேருங்க. அல்ஹம்துலில்லாஹ் சென்னையிலும் காரைக்காலிலும் கோயம்புத்தூரிலும் மதுரையிலும் அல்ஹம்துலில்லாஹ் எல்லா அமைப்புகளும் மேக்சிமம் இதற்காக வேண்டி ஒன்றுபட்டு இருக்கிறார்கள், ஒன்றுபட்டு விட்டார்கள். குமரி மாவட்டத்தில் உள்ளவன் மட்டும்தான் எங்க அமைப்பு தான் எங்க அமைப்பு தான் சொன்னா நாசமா போயிருங்க, பிரச்சனை இல்லை. இன்னும் இந்த அமைப்புக்கு பின்னால, அமைப்பு தலைவர்களுக்கு பின்னால அவன் துண்டை பிடிச்சிட்டு போறதை நிறுத்துங்க. சமூகம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, சமூகம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அமைப்புங்கிறது சமூகத்தை பாதுகாக்கிறதுக்கு. அப்படி வராத அமைப்பு உங்களுக்கு தேவையே இல்லை. அந்த அமைப்பை வச்சு என்ன செய்ய போறீங்க? கபர்ல முன்கர் நக்கீருக்கு வந்தா பதில் சொல்ல போறாங்க அந்த அமைப்பு. சமூகத்தை பாதுகாக்கிறதுக்கு வரலன்னு சொன்னா அந்த அமைப்பு எதற்கு? அல்ஹம்துலில்லாஹ் எல்லா அமைப்புலையும் அந்த சிந்தனை வந்துடுச்சு. சிந்தனை வராத அமைப்பு நமக்கு தேவையும் இல்லை. எனவே சகோதரர்களை, ஒன்றுபடுவது மட்டும்தான், ஒன்றுபடுவது மட்டும்தான் இதற்குண்டான ஒரே வழி. இல்லைன்னு சொன்னா வடநாடுகளில் நிகழ்ந்த போன்ற நிகழ்வுகள் இங்கும் அதிகமாயிரும். அல்லாஹு ரப்புல் இஸ்ஸத் நம் அனைவர்களையும் பாதுகாத்தருள் புரிவானாக. சகோதரர்களே.